நீ மாடு அது கண்ணுக்குட்டியை தேர்ல நசுக்கி கொண்டுட்டான், ஏற்றி கொண்டுட்டான். மனுநீதி சோழன்னு மகன். கதை, இலக்கியம், வரலாறு ஏதோ வச்சுக்க, கற்பனை. அது ஆராய்ச்சி மணி அடிச்சிருச்சு, அபாய மணி அடிச்சிருச்சு பஸ்ஸு. என்னன்னு கேட்டால் உங்கள் மகன் இளவரசன் வந்து தேர்காலில் அந்த கண்ணுக்குட்டியை கொன்று விட்டான். பதில் என்ன செஞ்சுக்க, நீதி கொடுக்கணும், மாட்டுக்கு நீதி. அதே தேர்கால தன் மகனை, ஒரே மகனை ஏற்றி கொண்டுட்டான் மனுநீதி சோழன். இது கதையா இருக்கலாம், ஆனால் மாட்டுக்கு கூட நீதியை நிலைநாட்டிய பரம்பரையில் வந்தவன் தமிழன். பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புக அப்படி பாடலையே உன் வேதம். பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புகன்னு. உலகத்துல ஒரு அரசியல் கொஞ்சம் கோடை வந்துட்டா மாடியில தண்ணி வைங்க, புறாக்களுக்கு குருவிகளுக்கு தண்ணி வைங்கன்னு சொல்ற ஒரு அரசியல் இயக்கம் இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கு. எங்க இருக்கு? புறப்பொருள் வெண்பாமாலை பாடுது என் உடன் பிறந்தார்களே, கொடையில் ஆகச் சிறந்த கொடை எது? ஏய், நாட்டை ஆண்ட மன்னனே வள்ளலாக இருந்தது உன் வரலாற்றில் தான், உன் முன்னவர்கள் தான். நாட்டை ஆண்டவனே மன்னனே வல்லன். முல்லைக்கு தேரை நிறுத்தி விட்டு போன பாரி ஒரு செடிக்கு கொடுத்தவன் தன் குடிகளுக்கு எவ்வளவு கொடுத்திருப்பான்னு கற்பனை பண்ணிக்க. கொடையில் ஆகச்சிறந்த கொடையை கேட்கிறான். எது கொடைன்னு கேட்டு கொடுப்பது கொடைதான். ஆனால் கேட்கும் போது அவன் மானத்தை இழந்து விடுகிறான். கேட்காமல் கொடுப்பது கொடைதான். ஆனால் அதையும் விட ஆகச்சிறந்த கொடை ஒன்று இருக்கு. என்னன்னு கேட்கிறான். கேட்கும் திறனற்ற உயிர்களுக்கு கொடுப்பது. அதான் முல்லைக்கு தேர் கொடுத்த பாரியும் மயிலுக்கு போர்வை போர்த்திய பேகனும் வள்ளல்களிலே ஆகச் சிறந்தவன் என்று உன் இலக்கியம் பாடு. நீ உயிர்மை நேயன், நீதான் பேசுவ. மலையை வெட்டாத, என் தாயின் மார்பு, என் பூமி தாயின் மார்பு வெட்டாத. நிலக்கரியை எடுக்காம தோண்டாம எப்படி சீமான் மின்சாரம் கொடுப்ப? கொடுப்பேன், நான் கொடுப்பேன், என்ற கொடு. மூடிட்டு என்ன பண்ணுவ? அந்த 60,000 ஏக்கர்லையும் சூரிய ஒளியில் மின் பூங்காவை மறுபடி குடியேற்ற முடியாது என் மக்களை. அன்பு சிறந்தவர்களே, அறிவார்ந்த தம்பி தங்கைகளே, போரின் பேரழிவுக்கு பிறகு கூட மீள் குடியேற்றம் செய்து விடலாம். ஆனால் மீத்தேன் ஈத்தேன் எடுத்த இடத்தில், அணு உலை வெடித்த இடத்தில், நிலக்கரியை தோண்டி எடுத்த நிலத்தில் மறுகுடியேற்றம் செய்ய முடியாது. அப்ப என்ன செய்வாய் சீமான்? சூரிய ஒளியில் மின் பூங்கா, அத்தனை ஏக்கரிலும் காற்றாலை மின்சாரத்தை நிறுவி.
மீத்தேன் ஈத்தேன் பயோகேஸ் எரிவாயு எப்படி எடுப்ப? மயிலாடுதுறையில என் தம்பி, என் கட்சிக்கார பிள்ளை, என் தம்பி காசிராமெல்லாம் வந்திருக்காங்க. மனித கழிவு, ஆடு மாட்டு கழிவுல இருந்து அவன் பயோகேஸ் தயாரித்து அம்மாவுக்கு அடுப்பு எரிக்கிறதுக்கு, வீட்டில் மின்சாரத்துக்கு இது ஒரு இதில் கட்டிக்கிட்டு மோட்டர் பைக் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கான். என் தம்பி வீட்டில் தயாரிக்கிறான், நான் வந்து நாட்டில் தயாரிப்பேன்னு சொல்றேன். என் பூமி தாயின் ஈரக்கொலையை, இதயத்தை, சிறுநீரகத்தை அறுக்காதே. ஆடு மாட்டு கழிவு, இலைதலை கழிவை, குப்பை கிடங்குகளை நிறுவி அதுல இருந்து எடு பயோகேஸ் எடு, எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம். நான் சொல்றது நம்ப முடியல. நான் வந்து செஞ்சு காட்டும் போது என்னை பாப்பா பாரு, இவன் கூட தான் நம்ம சுத்தி தெரிஞ்சோமா, இந்த வேலையெல்லாம் செய்யறானே நீ நினைப்ப. கடுமையான வேலையை செய்வேன். ஏன்? நான் பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் மகன். 200 ஆண்டுகளுக்கு பிறகு என் இனம் எப்படி வாழ வேண்டும் என்கிற புனித கனவை சுமந்து நின்ற தலைவனின் பிள்ளை. செய்து காட்டுறேன். நீ பார்க்கிற இந்த ஒலி வாங்கி, இந்த ஒலிபெருக்கி, இந்த மேடை, நீ போட்டிருக்க உடை, இந்த செருப்பு, இந்த சட்டை, இந்த மேடை, இந்த விளக்கு, கிழக்கு எல்லாம் சந்திராயனுக்கு, சந்திர மண்டலத்துக்கு அனுப்புற சந்திராயன், உலோகம், தங்கம், வைரம், வைடூரியம், நகை, மாணிக்கம், எல்லாம் எல்லாம் பூமியில் நீ பார்க்கிற எல்லாத்தையும் தந்தவள் யாருன்னு சொல்லு. இப்பதான் இந்த பூமி தாய். இந்த தாய்க்கு நீ நோயை தவிர எதை கொடுத்துருக்க? கொஞ்சம் சிந்திச்சு பாரு, கொஞ்சம் என் கூட வா, என் இதயத்துக்கு நெருக்கமா வா, நான் என்ன பேசுறேன்னு கொஞ்சம் ஆழ்ந்து கவனி. எல்லாவற்றையும் தந்த உன் தாய்க்கு நீ கொடுத்தது எது? நோயை தவிர. தாய்க்கு நோய் என்றால் சேய்க்கும் வருமடா. தாய்க்கு காச நோய்னா பிள்ளைக்கு வருதடா. தாய்க்கு சர்க்கரை இருந்தால் பிள்ளைக்கு வருதடா. அதே நோய் உன் பூமி தாய்க்கு இருந்தால் உனக்கு வராதா? உன் தாயிலே அவள் தாயின் முளை மார்பில் இருந்து பாலை அருந்தினாய். பூமி தாயின் மலை மார்பில் இருந்த அருவி, அருவியில் இருந்த ஆறு, ஆறிலிருந்து நீர், நீரிலிருந்து சோறு, சோறிலிருந்து வயிறு, வயிறிலிருந்து உயிர், உயிரிலிருந்து வாழ்க்கை. அந்த பூமி தாயின் மார்பை அறுக்கிறாயடா மலை மணல் என்று. இப்படி ஒரு கேடுகட்ட சமூகத்துல நீ பிறந்து சிக்கிட்டிய. உன்னால் உருவாக்க முடியாத ஒன்றை அழிக்கிற உரிமையை உனக்கு யார் கொடுத்து? சீமான்ட்டே ஆட்சியை கொடுத்துட்டப்பா. தண்ணியை தடை போட்டப்பா. தண்ணி நோ சேல்ஸ், தண்ணி விற்பனைக்கு தடை. நானே என் மக்கள் கொடுத்துறேன், முடிவு பண்ணிட்டேன். மரம் நானே நட்டு வளர்த்துறோம். மக்கள் இயக்கமாக கிளீன் இந்தியா, கிளீன் இந்தியா மாதிரி நான் புரட்சி. பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவன் 10 மரக்கண்டை நட்டு வளர்த்து காட்டிட்டேன்னா 10 கூடுதல் மதிப்பெண் போட்டுருவேன். 100 மரக்கன்றுகளை நட்டு என் தங்கை, என் தம்பி, என் தாய் காட்டிட்டா தமிழ் தேசிய சிறந்த குடிமகன் விருதை கொடுத்து கொண்டாடி திருத்திரம். 10 ஆண்டுகளில் பச்சை போர்வையால் என் தமிழ் தாயை போர்த்தி விட்டுருவேன். தாயை புவி வெப்பமாகிறது, ஆகுதான் நீ ஆக்குனியா? பருவநிலை மாற்றம் மாறிச்சா நீ மாத்திரியா? வெயில் அதிகமா இருக்கா கொடை பிடிக்கிறாய். அதே மாதிரி பூமி தாய்க்கு கொடை பிடிக்கணும். ஒரே கொடை தான் இருக்கு, மரம் வளர்க்கணும். ஒரு தடவை கொடுத்து பாருப்பா, போட்டு தான் பாருப்பா. அது சொல்லுது, ஜெயிக்க மாட்டாங்க சின்ன பசங்க, போட்டா தானையா ஜெயிப்பேன். இந்த பைத்தியக்காரங்க BJP B team, BJP B team, சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும். நீங்க என் வீட்டில் சுவிட்சை போட்டா என் வீட்டில் தானே லைட் எரியும், எனக்கு போட்டா நான் தாண்டா வருவேன் பைத்தியக்காரா. இப்ப கருத்து கணிப்பு பிஜேபி வந்துருது, பிஜேபி நல்லா வருது, பிஜேபி நல்லா வருது. ஏ எனக்கு போட்டா வந்துரும்னா எனக்கு போடாம வருது. திமுக போட்டா வராதுங்கப்பா, அவனுக்கு போட்டா தான் வரும். உண்மையிலே பி டீம் அவங்க தான். 7 இடம் பேசி 5 இடம் சாதாரண வேட்பாளரை போட்டு விட்டு கொடுத்தது யாரு? நானா அவரா? நம்மால் மெயின் டீம் அவர் தான். புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம், பிரைம் மினிஸ்டர் ஸ்ரீ பள்ளியை ஏற்போம். அது எந்த கொள்கையில வருது? அது இந்த கொள்கையில் இருக்கா இல்லையா சாமி? அந்த பிரைம் மினிஸ்டர் ஸ்ரீ பள்ளியில் இஸ்லாமியர் கிறிஸ்தவர் ஆசிரியராக இருக்க வாய்ப்பு இருக்கா சாமி? இல்ல இல்ல. எங்களை மாதிரி அயோக்கிய பையில நீ உலகத்துல நீ பார்த்திருக்க? நீ என்ன பரப்பைய பள்ளப்பையன்னா இந்த சாதியை இழிவு தீண்டாம கொடுமையை சகிக்க முடியாம மதத்துக்கு போனேன். அங்கே சிறுபான்மைன்னு வச்சு அடிக்கிறான். இங்கே சாதியை இழிவை சொல்லி அடித்தான் தீண்டாமைன்னு. இதுல இருந்து தப்பிக்கலான்னு அங்க போனேன், சிறுபான்மைன்னு அடிக்கிறான். உரல்ல போட்டு இடிக்கிறான்னு குதிச்சு விழுந்தா செக்கில் போட்டு ஆட்டுறான். என்னதான்டா நாங்க பண்றது? சிறுபான்மைக்கு சலுகை. 75 ஆண்டுகளை ஒருத்தன் கூட பிரதமரா இல்லையே இஸ்லாமிய கிறிஸ்தவன். ஏன்? அதான் பிரசிடண்ட் ஆஃப் இந்தியா வந்திருக்காங்க அப்படின்னு. அதான் ஒண்ணுக்கு ரப்பர் ஸ்டாம்ப் தானே. நீட் நடத்துகிற காட்டு நடத்துகிற கையெழுத்து போடுறதுக்கு ஒரு பதவி ஏன் கொடுக்கறது இல்லை? சிறுபான்மை மக்கள், நீங்களும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, நானும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, அவனும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா. அப்பனா நீ பெரும்பான்மை, அவன் சிறுபான்மை. சிறுபான்மை மக்களுக்கு சலுகை. அவனுக்கு GST 18 விழுக்காடு, இவனுக்கு 10 விழுக்காடு. அப்படி ஒண்ணும் இல்லையே, அப்படி ஒண்ணும் இல்லையே ராஜா. அப்படி ஏதாவது இருக்கா?
நல்லா கொஞ்சம் 1 கிலோ பருப்பு, 1 கிலோ எண்ணெய், 1 லிட்டரு எண்ணெய், 1 கிலோ அரிசி. அதானி அம்பானி பொண்டாட்டி என்ன வரி கட்டுறாலோ அதை 100 நாள் வேலைக்கு போற எங்க ஆத்தாவும் கட்டுறான். வரி ஒன்னா இருக்கு, வாழ்க்கை தரம் ஒன்னா இருக்கா ராஜா? இதெல்லாம் உனக்கு பேசி ஒன்றும் புரியாது. நீ வழக்கம் போல காந்தி சிரிச்சுக்கிட்டே வருவார், வாங்கிட்டு ஓட்ட போட்டு போ. அந்த ஆளு ஒரு பைத்தியக்காரன். அந்த ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக இருக்கும், நேர்மையா இருக்கும் போராடிட்டு விபச்சாரத்துக்கு எதிரு காந்தி சிரிச்சுக்கிட்டே போவார், துணை போவார். சாராயத்துக்கு எதிரு காந்தி காசு கொடுத்தா குடிக்கிறேன், என்ன சிரிக்கிற? சூதாட்டத்துக்கு எதிரு காந்தி காசை வச்சுதான் விளையாடுவான். இப்ப பாத்தியா காந்தி எவ்வளவு கேவலமா போயிட்டாருன்னு. அதனால காந்திக்கு மனத்தில் இடத்தை கொடுத்து விட்டு பணத்திலிருந்து எடுத்து விடுங்கள். இதுக்கு என்ன காரணம்? அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றம். போயிட்டாங்க வேற கட்சி, ஏதோ சீட்டு கிடைக்கும்னு போனாங்க, அது கிடைக்கல. ஆனா இப்ப அந்த இடத்துல தேர்தல் நடக்குது. இப்ப அவங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் என்ன பண்ணலாம்? இப்ப தேர்தல் நடக்குது, இடைத்தேர்தல். அதுக்கு செலவு என் காசு, உன் காசு, நம்ம காசு. இப்ப என்ன பண்ணலாம்? விஜயம்மா இங்க வாங்க, நீங்க உங்க பேராசைக்காக இந்த கட்சியை விட்டு இந்த பதவி விட்டு வெளியில போனீங்க. இப்ப தேர்தல் நடக்குது, 20 கோடி செலவு, 20 கோடி கொடுத்துட்டு போங்க. இதுக்கு பேர் என்ன ராஜா? அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றம். இப்ப அந்த இடைத்தேர்தல் வேண்டாம், நாங்க எங்க கொள்கை அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்ற கொள்கை. ஏன் சீமான் வேணாங்க, மக்கள் காசை எதுக்குங்க விரயம் பண்றீங்க? அப்ப என்ன பண்ணலாம்? மீதி இன்னும் 2 ஆண்டு இருக்குங்க. 2 ஆண்டுல விஜயதாரணி முதல் இடம்ங்க, ரெண்டாவது இடம் யாரு உண்டதுங்க? இந்த அம்மாவுக்கு அடுத்த வாக்க வாங்கினவன் யார்? அவன் மீதி இருக்கிற 2 ஆண்டுக்கு எம்எல்ஏங்க. இவ்வளவுதாங்க எங்க கொள்கை. புரிஞ்சிருச்சா? இப்படி சொன்னீங்கன்னா இடைத்தேர்தல வேணாம், ரெண்டாவது இடத்துல இருக்கிற நம்ம வந்துடலாம்னு ஒரு இருந்துன்னா அந்த இருக்கிற எம்எல்ஏ எம்பியை கொலை பண்ணிட்டான்னா என்ன பண்றது? இவன் நம்மகிட்ட கேள்வி கேட்கறது, இப்ப மட்டும் என்ன பண்ற? இது இந்த மாதிரியான சிந்தனைகள் இருக்கு பாத்தியா? இதுதான் நாடு, ஜனநாயக நாடு, மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட நாடு. மக்களாட்சியின் தலைவர் யாரு? குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவி யாரு? திரௌபதி முர்மு. திரௌபதி முர்முக்கு நீ ஓட்டு போட்டியா? நீ ஓட்டு போட்டு தேர்வு செய்தவர்கள் தேர்வு செய்து கொண்டார்கள் தங்கள் வசதிக்கு. இப்போ நாட்டின் முதல் குடிமகளையே, மக்களாட்சியின் தலைவியையே மக்கள் தேர்வு செய்ய முடியவில்லை என்கிற அமைப்பு ஜனநாயக துரோகம். வார்டு கவுன்சிலருக்கு வரிசையில் என்ன ஓட்டு போட்ட நான் என் நாட்டின் முதல் குடிமகனுக்கும் மகளுக்கும் நான் போடுறேன், நிறுத்துங்க.
அப்படி நிறுத்துறதுனால என்ன சீமான் அப்படின்னா, தேர்தலில் நின்று வேலை செய்து வாக்கு கேட்கும்போது மக்கள் தன்னை தோற்கடிப்பார்கள், வாக்கு செலுத்த மாட்டார்கள் என்கிற அச்சம் இருந்தால் மக்கள் நலன் சார்ந்து தீட்டப்படுகிற திட்டங்கள் சட்டங்கள் நிறைவேற்றப்படும். இப்ப ஆளுநர் ரவி ஆடுறதுக்கு காரணம் என்ன? அவர் எலெக்ஷன் நிற்க போறதில்லை, அவர் நியமன உறுப்பினர். இத்தனை கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட முதல்வர் ஐயா ஸ்டாலினுக்கு இல்லாத அதிகாரம் ஒரு நியமன உறுப்பினர் ஆளுநருக்கு இருக்கின்றால் இது ஜனநாயக துரோகம் என்று சொல்றோம். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம சொல்றது இந்த மாறுதல்களை தான் சொல்றோம். மக்களால் தேர்வு செய்யப்பட்டவருக்கு மட்டுமே மந்திரி பதவி, மாநிலங்களவை உறுப்பினராக யாரும் இருக்கலாம், ஆனால் மந்திரியாகி எங்கள்கிட்ட அதிகாரத்தை செலுத்தக்கூடாது. 10 ஆண்டுகளுங்க இந்த நாட்டின் முதன்மை அமைச்சருங்க மன்மோகன் சிங் தேர்தலில் நின்று ஒரு ஓட்டு கூட வாங்கலைங்க. தேர்தல் நின்று தோற்று போவார். அவர் ஆட்சியின் கீழே மக்கள் வாழ விரும்பவில்லை என்பது தெரிய வந்துடும். ஆனால் இது மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட நாடு, அதிகாரம் மக்களுக்கானது என்று சொல்கிற நாடு எங்கே இருக்கிறது? 10 ஆண்டு காலங்க மக்களை சந்திச்சு வாக்கு பெறலை, நன்மதிப்பை பெறவில்லை. இந்த ராகுல் காந்தி இந்தியாவில் நிக்க இடம் இல்லை, கேரளாவை தவிர. யோசிச்சு பாருங்க, அவர் வட மாநிலங்களில் எங்கேயாவது நிக்க சொல்லுங்க பார்ப்போம், தோற்று போவார். இங்க கேரளாவில் வந்து நிற்பார், இப்போ அங்கதான் நிற்கிறார். ஒருவர் இரு பதவிக்கு போட்டி போடுவது, 2 தொகுதியில போட்டி போடுறது, அப்ப இன்னொரு ஒரு வாய்ப்பு போகுது. இந்த மாதிரி முறைகளை எல்லாம் மாற்ற வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். அதான் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம். இப்ப பாருங்க, நமக்கு என்ன 32 லட்சம் ஓட்டுன்னு நினைக்கிறீங்களா? குறைஞ்சது 50 லட்சம் இருக்கும். ஆனா ஏன் குறைஞ்சது? பெட்டி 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 ராஜா பெட்டி. அதை ஒண்ணும் செய்ய முடியாது, அது நிரூபிக்கப்படவில்லை. அந்த எந்திரத்தை ஹேக் செய்ய முடியுமா அப்படின்னு நிரூபிக்கப்படவில்லை. மூக்குத்தியில விட்டு கொண்டு போய் நீட்டு தேர்வில் எழுதிட முடியும் நிரூபிச்சது யாரு? என்ன மயத்துக்கு அந்த கலெக்டர்?
தோடு இருக்குல்ல, தோடு. மயிருங்கிறது கெட்ட வார்த்தை இல்லை, தூய தமிழ் வார்த்தை. தலையில் இழிந்த மயிரினைய மாந்தர் நிலையில் இழந்த கடை என்று என் வேதம் கற்பிக்கிறது. நல்லா கவனிச்சுக்கணும். மயிர் நீப்பின் உயிர் வாழா கவரிமான் அப்படின்னு வேதம், நம்ம வேதம் திருக்குறள் கற்பிக்குது. அதை விட்டுட்டு இவன் சமஸ்கிருதத்துல கேசம், முடி, ஹேர் ஆங்கிலத்தில். இந்த எல்லா மயத்துக்கும் என் மயிரே பரவாயில்ல. தோடு, இந்த தோடுல பிட்டை கொண்டு வர முடியும் நம்புங்கிறாங்க. உள்ளாடை கலட்டுறாங்க என் தங்கச்சிக்கு. என்ன மணலில போய் என் பிள்ளை எழுதுங்க? சந்திர மண்டலத்துக்கு சந்திரன் அனுப்புனியா? கிட்ட போய் அனுப்புனியா? எங்க இருந்து அனுப்புன? கீழே இருந்து. கீழே இருந்து இயக்கிறீர்கள். நான் எங்க அம்மாவோட அரணியருக்கு அண்ணம்மாள்கிட்ட பேசுறதை நீ டெல்லியில பதிவு பண்றியா இல்லையா? பண்றல்ல. இதெல்லாம் செய்ய முடியும். இந்த ஒன்றத்தை ஒன்றும் பண்ண முடியாது. நான் நம்பணும். ஒரு நாள் அந்த பெட்டியை தூக்கி ரோட்ல தெருவில் விட்டு உடைக்கிற காலம் வருவாலே. இந்த தேர்தல் ஆணையம்னு ஒன்று இருக்குங்க. இவர் பார்த்த வேலை, என் பேரை கேட்டாலே பல பேருக்கு ஈர கொலை நடுங்குது. அப்படியே டெரரா டெரரா. ஒரு சின்ன கேட்பேன், ஆட்டோவா? ஆட்டோ ஆட்டோ. எவ்வளோ அடையாளம் தெரியாதவன் தமிழ்நாட்டில் யாரா இருக்கா? அவங்களுக்கு கொடுத்து விடு. தீக்குச்சி, தீக்குச்சிகள் நல்லா இருக்கேன். நாங்கள் தீக்குச்சிகள் பற்றி எரிவோம் புரட்சி தீயாக. நல்லா இருக்கே, கொண்டு போயிடலாமே. எங்களை உரசினால் எரிவோம் பெரும் நெருப்பாக. சிறப்பா இருக்க. தீக்குச்சி கேள்றான். எவனே தெரியல, ஒருத்தன் வாங்கி வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் எப்ப கொடுப்பா, நாங்கள் நின்று வரணும். எங்க இருக்கானே தெரியல. இவங்க என்ன சொல்றது தெரியுங்களா? தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகள் சிபிஐ, என்ஐஏ, இந்த நீதிமன்றம், தேர்தல் ஆணையம், இதெல்லாம் வந்து அது சுதந்திரமா இயங்குங்க. நல்லா இயங்குத. அந்த வெறுப்புல தான் கேட்டேன், எனக்கு செருப்பை கொடுத்துரு. கெஜ்ரிவாலுக்கு வழக்கு மாதிரி எனக்கு செருப்பு. அவன் தலையிலிருந்து அடிக்கட்டு, நான் காலில இருந்து அடிக்கிறேன். என்ன செருப்பு? இதுக்கு வாக்கு செலுத்துவது ஒவ்வொருவரின் பொறுப்பு. அது போட்டு.
என்னதான்டா எங்களை பண்ண சொல்றீங்க? ஏய், ஒரு நல்ல ஒரு அரசியல் செஞ்சு ஒரு தூய ஆட்சியை மலரச் செய்யணும்னு வர்ற எளிய பிள்ளைகள் என்ன வாடா எங்களை படுத்துறியப்பா. நீனும் என்னை ஏதோ பண்ணி தான் பார்க்கிற. நான் யாருன்னு தெரிஞ்சுக்க. முகலாய, போர்ச்சுகீசிய, பொல்லாந்தார், பிரிட்டிஷு, மராட்டிய, விஜயநகர பேரரசு, தெலுங்கு மன்னர்கள் எவனோ வந்தான், எங்களை ஆண்டு அழிச்சு அடக்கி ஒடுக்கி பண்ணான். ஆனாலும் எழுந்து நின்றோம் நாங்கள் தமிழர்கள். இந்த நிலப்பரப்பிலே இத்தனை ஆண்டுகளில் இந்திய திணிச்சான், எவன் எதிர்க்கல, நான் எதிர்த்தேன். நீட்ட எவன் நீட்டின எவன் எதிர்க்கல, நான் எதிர்த்தேன். என்ஐஏ நான் எதிர்த்தேன், சிஏஏ நான் எதிர்த்தேன், ஜிஎஸ்டி நான் எதிர்த்தேன். எது வந்தாலும் என் நிலத்திற்கு, மக்களின் நலத்திற்கு எதிராக எது வந்தாலும் நான் மட்டும்தான் எதிர்த்தேன். காரணம், இத்தனை கோடி மக்கள் வாழுகிற நிலப்பரப்பில் மரபணு மாறாத தூய ரத்தம் ஓடுகிற ஒரே இனம் தமிழினம் மட்டும்தான்.